மார்கழி ஐந்தாம் நாள். நம்ம எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமலோ நாம நிறைய தப்பு பண்ணிட்டோம். அந்த பாவம் நம்மள விடுமா அப்படிங்கிறது தான் அந்த கவலை. அதுக்கு ஆண்டாள் இந்த பாசுரத்துல ஒரு வழிய சொல்றா. நம்ம பாவங்கள மொத்தமா அழிக்க ஒருத்தன் இருக்கான். அவன் யாரு? மாயனை. அவன் ஒரு மாயக்கண்ணன், நினைத்துப் பார்க்க முடியாத அற்புதங்களைச் செய்பவன். மன்னு வடமதுரை மைந்தனை, வடக்கே மதுராவுல பிறந்து அந்த ஊருக்கே பெருமை சேர்த்த மைந்தன் அவன். தூய பெருநீர் யமுனை துறைவனை. அவன் பிறந்த அன்னிக்கு யமுனை நதி வெள்ளக்காடா இருந்தது. ஆனா இவன் கால் பட்டதும் அந்த நதி வழிவிட்டு ஒதுங்கி நின்னது. அப்படிப்பட்ட தூய்மையான நதிக்குத் தலைவன் அவன். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, சிறைச்சாலையில் பிறந்து ராத்திரியோட ராத்திரியா கோகுலத்துக்கு வந்து இருண்டு போயிருந்த ஆயர் குலத்துக்கே ஒரு மங்கள விளக்கா ஜொலிச்சவன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, இவன் பிறந்ததால இவனை சுமந்த அந்த தாயின் வயிறுக்கே பெருமை கிடைச்சதாம். யசோதா அம்மா அன்பால கட்டின கயிற்றுக்கு கட்டுப்பட்டவன். அதான் அவனுக்கு தாமோதரன் என்று பேரு. சரி, இப்படிப்பட்டவன நாம எப்படி வழிபடணும்? தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது. நாம உடம்பால சுத்தமா குளிச்சிட்டு மனசுல எந்த கள்ளக்கபடமும் இல்லாம அவன் கால்ல வாடாத தூய்மையான பூக்களை போட்டு வணங்கணும். அடுத்து ஆண்டாள் ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை சொல்றா. வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. இங்க ஒரு கேள்வி வருது. பாடினாலே வாயால தான் பாடுவோம், சிந்திச்சாலே மனசால தான் சிந்திப்போம். அப்புறம் ஏன் ஆண்டாள் வெறும் பாடி சிந்திக்கன்னு சொல்லாம வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கன்னு அழுத்தி சொல்றா? ஏன்னா நம்ம வாய் சும்மா இருக்காது. மத்தவங்கள பத்தி புறம் பேசும், திட்டும், தீய சொற்களை பேசும். அதே மாதிரி நம்ம மனசு பொறாமைப்படும். அதனால் ஆண்டாள் என்ன சொல்றானா, உ வாய மத்தவங்கள திட்டுறதுக்கு உபயோகப்படுத்தாதே, அவனோட புகழ பாடுறதுக்கு மட்டும் பயன்படுத்து. உன் மனசால கெட்டத நினைக்காதே, அவன மட்டும் நினை. இதுதான் உண்மையான விரதம். இப்படி வாயாலும் மனசாலும் அவன மட்டுமே நினைச்சா என்ன நடக்கும்? போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். அதாவது நாம இதுவரைக்கும் தெரிஞ்சே செஞ்ச பாவமும் இனிமேல் தெரியாம செய்ய போற பாவமும் அழிஞ்சிடும். எப்படி தெரியுமா? தீயினில் தூசாகும். ஒரு பெரிய பஞ்சு மூட்டையில ஒரு சின்ன தீப்பொறி பட்டா எப்படி அந்த பஞ்சு மொத்தமும் எரிஞ்சு தூசா போகுமோ, அப்படி நம்ம பாவங்கள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிடும்.
செப்பேலோர் எம்பாவாய். அதனால அவன் பேர சொல்லுங்கன்னு முடிக்கிறா ஆண்டாள். நெருப்பு எப்படி பஞ்ச எரிக்குமோ, கிருஷ்ணன் பெயர் நம்ம பாவத்தை எரிச்சிரும். வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கப் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம் பாவாய். நாளைக்கு ஆறாவது பாசுரம், பறவைகள் எழுப்பும் சத்தம் மற்றும் விடியற்காலை பக்தி பற்றி பார்ப்போம். மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.